ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
oneindia நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சாருகா. இன்னைக்கு தாக்கல் செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு மத்திய பட்ஜெட்ல எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்த தங்கம் இறக்குமதி வரியில என்ன நடந்தது? முதல்ல எல்லாரும் எதிர்பார்த்த அந்த விஷயம் தங்கம் மற்றும் வெள்ளி மீதான இறக்குமதி வரி. பட்ஜெட்டுக்கு முன்னாடி இந்த வரி உயர்த்தப்படலாம்னு பல பேச்சுகள் அடிபட்டது. ஆனா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தங்கம் மற்றும் வெள்ளி மீதான இறக்குமதி வரியில எந்த ஒரு மாற்றமும் செய்யல. வரி உயர்த்தப்படாதது ஒரு பக்கம் நிம்மதி அப்படின்னாலும் வரி குறைக்கப்படாதது நகை வாங்குவோருக்கு சற்று ஏமாற்றம்தான். தற்போதைய ஆறு பர்சன்டேஜ் இறக்குமதி வரி அப்படியே தொடரும். தங்கம் விலை கூடிக்கொண்டிருக்க இந்த நிலையில வரியை குறைச்சிருந்தா கொஞ்சம் நல்லது நடந்திருக்கும். ஆனா அப்படி எதுவுமே செய்யல. அதாவது வரி உயரல, அதனால கடத்தல் கூடிருமோன்னு பயத்துல இருந்தவங்க ஹாப்பி. ஆனா வரி குறையல, நகை வாங்குறவங்க முதலீடு செய்யறவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான். தங்கம் விலை இப்போ உச்சத்துல இருக்கும்போது கொஞ்சம் குறைஞ்சிருந்தா டிமாண்ட் பூஸ்ட் ஆகி டொமஸ்டிக் ஜுவல்லரி செக்டாருக்கு பூஸ்ட் கிடைச்சிருக்கும். ஆனா அப்படி எதுவும் இல்லை. பட்ஜெட்ல கஸ்டம்ஸ் டியூட்டி சிம்பிளிஃபிகேஷன்ஸ், எக்ஸம்ஷன்ஸ் வேற சில ஐட்டம்ஸ்க்கு இருக்கு, ஆனா கோல்டு அல்லது சில்வருக்கு இல்லை. இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் சொல்ற மாதிரி ஆறு பர்சன்டேஜ்ல இருந்து நான்கு அல்லது மூன்று பர்சன்டேஜ்க்கு குறைஞ்சிருந்தா இந்திய விலை வர்சஸ் குளோபல் விலை டிஃபரன்ஸ் குறையும். அப்ராக்சிமேட்டா இரண்டாயிரத்துல இருந்து நான்காயிரம் வரைக்கும் பத்து கிராம் தங்கத்துக்கு விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருந்துச்சு. திருமண சீசன், ஃபெஸ்டிவல் டைம்ல ஜுவல்லரி டிமாண்ட் கூடி இருக்க வாய்ப்பு இருந்துச்சு. எக்ஸ்போர்ட்ஸ் பூஸ்ட் ஆகியிருந்திருக்கும். டொமஸ்டிக் ஷாப்ல க்ரௌட் அதிகமாயிருக்கும். ஸ்மக்லிங் கணிசமா குறையும். ஏன்னா லோ டியூட்டினால லீகல் இம்போர்ட் அதிகமாகும். ஜுவல்லரி தொழில்ல பல லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு அதிகமாயிருக்கும். அதே நேரத்துல கவர்மெண்ட் ரெவன்யூ கொஞ்சம் கம்மியாகிருக்கும். இப்போ நமக்கு ட்ரேட் டெபிசிட் ப்ரெஷர் இருக்கு. அதனால டியூட்டி கட் பண்ணி இம்போர்ட்ஸ் இன்னும் அதிகமாகி ருபி வீக்கனாக வாய்ப்பு இருந்துச்சு. வரியை குறைக்காததால அந்த ரிஸ்க் அரசாங்கத்துக்கு கிடையாது. சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்விக்கு வருவோம். தங்கம் விலை எப்படி இருக்கும்? தங்கத்தின் விலை தற்போதைய நிலையிலேயே நீடிக்கலாம் அல்லது சர்வதேச விலையில ஏற்படுற மாற்றங்கள், இந்திய ரூபாயின் மதிப்பு மற்றும் சந்தை நிலவரங்களை பொறுத்து இன்னும் கொஞ்சம் உயரவும் வாய்ப்புகள் இருக்கு. நாம கவனிக்க வேண்டிய நான்கு முக்கியமான விஷயங்கள் என்னெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? நகைக்கடைகள்ல கூட்டம் இப்போதைக்கு சற்று குறைவாகவே இருக்கும்.
தங்கம் விலை உச்சத்துல இருக்கிறதால மக்கள் புதிய நகைகள் வாங்குறத இப்போதைக்கு தள்ளி போட வாய்ப்புகள் இருக்கு. கடத்தல் அபாயம் பத்தி பார்த்தா இறக்குமதி வரி குறைக்கப்படாததால சட்டவிரோதமான வழிகள்ல தங்கம் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இன்னும் அப்படியே தான் இருக்கு. இது ஒரு சந்தைக்கு சவாலாக தான் இருக்கும். வர்த்தக பற்றாக்குறைய குறைக்கிறதுக்காகவும் இந்திய ரூபாயின் மதிப்பை பாதுகாக்கவும் அரசுக்கு வேறு வழி தெரியல. அதனால தான் இந்த பட்ஜெட்ல வரியை உயர்த்தாம அப்படியே விட்டுருக்காங்க. இது ஒரு வகையில ஆச்சரியம் என்றாலும் சாமானிய மக்களுக்கு பெரிய நிம்மதியை தரல அப்படிங்கிறதான் உண்மை. முதலீட்டாளர்களோட நிலையை பத்தி பார்க்கலாம். பெரிய அளவுல முதலீடு செய்யறவங்க இப்போதைக்கு காத்திருந்து கவனிக்கும் முடிவுல தான் இருக்கிறாங்க. பாதுகாப்பான முதலீடாக தங்கம் இருந்தாலும் இப்போதைக்கு மிக அதிகமான விலைக்கு வாங்குறத பலரும் தவிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட இன்றைய தினத்துல இந்திய கமாடிட்டி சந்தையான எம்சிஎக்ஸ்ல தங்கம் மற்றும் வெள்ளி விலைகள் பலத்த சரிவை சந்திச்சிருக்கு. தங்கம் விலை பத்தி பார்த்தா பத்து கிராம் தங்கம் விலை சுமார் பதிமூணாயிரத்தி எழுநூத்தி பதினொன்று வரைக்கும் குறைஞ்சி வர்த்தகத்தின் ஒரு கட்டத்துல ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்குங்கிற அளவை தொட்டிருக்கு. இது முந்தைய விலையை விட சுமார் ஒன்பது பர்சன்டேஜ் குறைவு. வெள்ளி விலை பத்தி பார்த்தா வெள்ளியின் விலை இன்னும் மோசமா சரிஞ்சிருக்கு. ஒரு கிலோ வெள்ளிக்கு சுமார் இருபத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி மூன்று குறைந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு என்ற விலையில வர்த்தகமாகுது. இந்த விலை சரிவுங்கிறது ஒரு பிளாஷ் கிராஷ் மாதிரி மிக வேகமா நடந்துச்சு. சர்வதேச சந்தையில அமெரிக்க டாலர் வலுவடைந்தது மற்றும் பட்ஜெட்ல வரி குறையலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புனால பலரும் லாபத்தை எடுக்க தொடங்கினதே இதற்கு முக்கியமான காரணமா கூறப்படுது. பட்ஜெட்ல தங்கத்தை பாதிக்கிற முக்கியமான அறிவிப்புகள் என்னலாம்? பங்கு சந்தை வரி உயர்வு. பட்ஜெட்ல எதிர்கால வர்த்தகம் மீதான செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன்ஸ் வரி உயர்த்தப்படுறதா அறிவிக்கப்பட்டிருக்கு.
Customs process. India's role and share in the global trade is poised for a major leap in line with our ambition and journey towards Viksit Bharat. In this regard, I propose many measures for custom processes to have minimal intervention for smoother and faster movement of goods and greater certainty to the trade.
Trust-based systems. I propose to enhance duty deferral period for Tier two and Tier three authorized economic operators, known as A E Os, from fifteen days to thirty days. I propose to provide eligible manufacturer importers the same duty deferral facility. This should encourage them to get themselves accredited as a full-fledged Tier three A E O in due course.
இது M C X போன்ற சந்தைகள்ல தங்கத்தை வர்த்தகம் செய்யறவங்களுக்கு கூடுதல் செலவை ஏற்படுத்தும். அதாவது நீங்க லாபத்திற்காக தங்கம் வாங்கினாலும் அரசுக்கு செலுத்தும் வரி முன்பை விட அதிகமா இருக்கும். இரண்டாவது, இறக்குமதி வரி குறித்த எதிர்பார்ப்பு. தற்போது தங்கம் மற்றும் வெள்ளி மீதான அடிப்படை இறக்குமதி வரி ஆறு பர்சன்டேஜா இருக்கு. இதை இன்னும் குறைக்கணும்னு நகை வியாபாரிகள் கோரிக்கை வச்சிருந்தாங்க. அரசு இந்த வரியை குறைச்சா கடைகள்ல நாம வாங்குற ஆபரண தங்கத்தோட விலை மேலும் குறைய வாய்ப்பு இருக்கும். ஆனா குறைக்கப்படல. அதே சமயம் வரி அதிகரிக்கவும் படல. இதனால பல தங்க வியாபாரிகள் ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க. வரி குறையாத காரணத்தினால தங்கம் விலையும் பாதிப்பு அடைஞ்சிருக்கு. மூன்றாவது, வீடுகள்ல வச்சிருக்க தங்கம் மற்றும் பழைய நகைகளை விற்பனை செய்வது தொடர்பான வெளிப்படைத்தன்மையை அரசு வலியுறுத்தியிருக்காங்க. வருமான வரி தாக்கல் செய்யும் போது ஒரு குறிப்பிட்ட வரம்பிற்கு மேல தங்கம் வச்சிருக்கவங்க அதை தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற நடைமுறை இன்னும் தீவிரப்படுத்தப்படலாம். இன்னும் எளிமையா சொல்றேன், விலை சரிவு எப்படி பாதிக்கும்? உதாரணமா நேற்று பத்து கிராம் தங்கத்தின் விலை ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு லட்சமா இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். ஆனா இன்னைக்கு அது ஒன்று புள்ளி மூன்று எட்டு லட்சமா குறைஞ்சிருக்கு. அதாவது ஒரு சவரனுக்கு சுமார் பதினோராயிரம் வரைக்கும் குறைந்திருப்பது சாமானிய மக்களுக்கு நகைகள் வாங்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையலாம். பங்கு சந்தை பத்தி பார்க்கும்போது நீங்க எம்சிஎக்ஸ்ல தங்க காசுகளை ஆன்லைன்ல வர்த்தகம் செய்றீங்க அப்படின்னா இனி நீங்க ஒவ்வொரு முறை வர்த்தகம் செய்யும் போதும் அதற்கு அரசுக்கு செலுத்தும் எஸ்டிடி வரி அதிகமா இருக்கும். இது சிறிய வர்த்தகர்களுக்கு லாபத்தை குறைக்கக்கூடும். முக்கியமா இங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, பட்ஜெட் எதிரொலியால சந்தையில கடும் ஏற்ற இறக்கங்கள் நிலவுது. எனவே நீங்க நகை வாங்கவோ அல்லது முதலீடு செய்யவோ திட்டமிட்டிருந்தா இன்றைய நிலவரப்படி உங்க ஊர்ல இருக்கிற நேரடி விலை என்ன அப்படிங்கிறத நகை கடையில போயே உறுதி செய்து கொள்வது ரொம்ப அவசியம். என்ன சொல்றீங்க நண்பர்களே? இந்த பட்ஜெட்ல தங்கத்தின் மீதான வரி குறைக்கப்பட்டிருந்தா நீங்க மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பீங்களா? அல்லது இப்ப இருக்கிற இதே நிலைமையே நாட்டுக்கு நல்லதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
Subscribe to oneindia and never miss an update.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்பு சலுகை.